அனைவருக்கும் வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் அவர்கள் தேர்தல் பரப்புரையை வந்து புதுச்சேரியில் ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது எழுபது நாட்களுக்கு மேலாகுதுங்க. புதுச்சேரியில் நிறைய கட்டுப்பாடுகள் கொடுக்கப்பட்டது காவல்துறை. அதற்கு காரணம் கரூர் சம்பவங்களில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுனால இங்கே நிறைய கட்டுப்பாடு கொடுத்தாலுமே கடைசி நேரத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்கே கேட்டெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு காவல்துறையை மீறியும் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள கட்டுப்படுத்தலாம் முடியல. விஜய் ரசிகர்கள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, புதுச்சேரியிலும் நான் வந்து என் எனது கூட்டத்தை நான் காமிக்கிறேன், எனது தொண்டர்கள் கூட்டத்தை காமிக்கிறேன், இந்த ரசிகர்கள் கூட்டத்தை நான் காமிக்கிறேன்னு சொல்லி அங்கேயும் நிரூபிச்சிட்டாப்புல விஜய் அவர்கள். ஏன்னா ஐயாயிரம் பேருக்கு அனுமதி கொடுத்தேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பேர்லாம் தெரியாது. இங்கே கரூரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர் வந்து இருந்தாங்கன்னு சொல்லி இங்கே ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து பூந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கியோடு வந்திருக்காரு. அவர் துப்பாக்கியோடு வந்ததுக்கப்புறம் யார் அப்படின்னு விசாரிச்சா விஜய் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது ஒரு விசாரணை போயிட்டுருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை சார்ந்தவர் தான், டேவிட் அவர் பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை வந்து வேறு விதமாக புரளியை கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட மாடல் அரசு ஊடகங்கள்லாம். அதாவது விஜய் வந்து சொல்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பரப்புரை செஞ்சுட்டு வராங்க. என்ன ஏதுன்னு விசாரணை நடக்கணும்ப்பா. அப்படியெல்லாம் வந்துட முடியுமா? மெட்டல் டிடெக்டர் வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க, பாதுகாப்பு அவ்வளோ குச்சி வச்சுருக்காங்க. நான் நீங்கள் கொடுத்த பாதுகாப்பு மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டிங்களா என்ன? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆனால் இப்போது புதுச்சேரியில் விஜய் அவர்கள் என்ன சொன்னார், அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத இப்போ நம்ம முழுசாகவே அலசிடலாம். விஜய் அவர்கள் வந்து முன்வைத்தது என்னன்னா, அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது தமிழ்நாடு புதுச்சேரி அப்படின்னு நம்ம பிரிக்க தேவையில்லை, நீங்களும் என் உறவுகள் தான் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து உரையை ஆரம்பித்தார். அப்படி ஆரம்பிச்சுட்டு அடுத்து வந்து வைத்த குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் டிஎம்கேவை நம்பாதீர்கள், இங்கே புதுச்சேரியில் வந்து சிறப்பான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, இங்கே உங்களுக்கு சிறப்பான நிறைய விஷயங்கள் வந்து புதுச்சேரி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது, எனது வருகைக்கும் நிறைய விஷயங்கள் பாதுகாப்பு கருதி புதுச்சேரி அரசு நிறைய ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இதை பார்க்கும் பொழுது எனக்கு மெய்சில் இருக்கிறது. இதை பார்த்தாவது, அதாவது புதுச்சேரி அரசை பார்த்தாவது இந்த டிஎம்கே அரசு வந்து திருந்த வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரே அடியாக அடிச்சிட்டாப்ல. ஏன்னா உண்மையிலுமே புதுச்சேரி அரசு வந்து ஓரளவுக்கு தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல ஒரு ஆட்சியை தான் அமைச்சிட்டு வராங்க இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்குமே. அப்படி இருக்கும் பொழுது முதல் குற்றச்சாட்டை இதை வச்சுட்டாரு. அதற்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி அமைத்தாலுமே எழுபத்தி நாலுலேயே புதுச்சேரியில ஆட்சியை பிடித்தவர் தான் எம்ஜிஆர்.
புது எம்ஜிஆரை வரவேற்றதும் இந்த புதுச்சேரி தான் முதல்ல. அதற்காக தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சியை அமைத்தார். அது போன்ற ஒரு ஆட்சி கண்டிப்பாக அமையும். இங்கு நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த திராவிட மாடல் அரசை நம்பிவிடாதீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா கண்டிப்பாக வந்து நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தார். பயங்கர ஆரவாரமாக போய் கொண்டிருந்தது. அதற்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அவர் கூறினார் விஜய் அவர்கள். என்னன்னா, மாநில அந்தஸ்து வந்து இன்னும் புதுச்சேரிக்கு கொடுக்கப்படவில்லை. இதற்கு இந்த ஒன்றிய அரசு வந்து ஏன் தயங்கி கொண்டிருக்கிறது, இது ஏன் மாநில அந்தஸ்து கொடுக்க இன்னும் முன்வரவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டை நேரடியாக வச்சார். ஒன்றிய அரசு வந்து இங்கே புதுச்சேரியை கண்டுக்கிறதே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார்.
புதுச்சேரி மாநில அந்தஸ்து வேண்டி கடந்த மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி முதல் தீர்மானம்லாம் கிடையாது. இதற்கு முன்னாடி பதினாறுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் போடப்பட்டும் ஒன்றிய அரசு கண்டுக்கவே இல்லை. மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கு ஏன் தயங்குகிறார்கள்? புதுச்சேரி மக்களெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்டவர்களா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் முன்வைத்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனல் பறக்க பேசினார் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து கண்டிப்பாக மாறும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். கழிப்பிட வசதிகள் எல்லாம் வந்து பெரிதாக இங்கே செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்தார். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்னன்னா, புதுச்சேரியை பார்த்து தான் தமிழ்நாடு கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுச்சேரி அரசாங்கங்களுக்கும் சில விஷயங்களை வந்து கூறிட்டு வந்துட்டார். இதில் புதுச்சேரியில் ரேஷன் வந்து பிரச்சனை நிறைய இருக்கிறது. புதுச்சேரி மாநிலத்தில் ரேஷன் பொருட்கள் வந்து மக்களுக்கு போய் சேர்றதில்லை, ரேஷன் கடைகள் குறைவாக இருக்கிறது. இது கண்டிப்பாக சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தையும் முன்வைத்தார்.
இதில் விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரியில் ரேஷன் கடையே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதை எழுதி கொடுத்தவர்கள் வந்து புதுச்சேரியில் நிறைய இடங்களில் இல்லை அப்படின்று குறிப்பிட்டிருந்த விஷயங்களை அவர் வந்து சரியாக கவனிக்காமல் கூறியிருக்கிறார். அதை சரி செய்து நான் கூறியிருக்கிறேன்.
அதில் விஜய் அவர்கள் குறிப்பிட்ட விஷயம் சரி, நாமளும் ஒரு விஷயத்தை குறிப்பிடலாம். ஏன்னா ரேஷன் பொருட்கள் வந்து மக்களின் அடிப்படை ஆதாரமாகவும் அவங்க வாழ்வாதாரத்திற்கும் பார்த்தீங்கன்னா பயனடையக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இங்கே எல்லாருக்குமே வந்து வயது முதியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து வேலைக்கு போக முடியாது. அவங்களுக்கு சில பேர் பிள்ளை இல்லாமல் இருக்காங்க, பிள்ளைகள் விட்டுட்டு போனவங்களா இருக்காங்க. அவங்களாம் இந்த ரேஷன் கடையை நம்பி தான் இருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து விஜய் அவர்கள் கூறிய விஷயங்கள்ல புதுச்சேரியில் உண்மையிலுமே நிறைய பேர் கேட்கும் பொழுது அதை சொன்னாங்க. ரேஷன் பொருட்கள் வந்து இங்கே புதுச்சேரியில் தமிழ்நாடு போல இல்லை, கடைகள் கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் முன்வைக்கும் பொழுது விஜய் அவர்கள் ஆழமாக அந்த கூறிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது.
இதை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் பேசியதை மொபைல் ஃபோன்லேயே வந்து லைவாக பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரோட கருத்து என்ன இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம்.
அடுத்ததாக புதுச்சேரி காரைக்கால் பகுதியில் இருக்கிற தொழிற்சாலைகள் வந்து மூடப்பட்டது. அந்த தொழிற்சாலையெல்லாம் திறக்கப்பட வேண்டும். மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அந்த தொழிற்சாலைகள் வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. ஆனால் அந்த தொழிற்சாலைகள் இன்னும் திறக்கப்படவில்லை. இதற்கு ஒன்றிய அரசு தான் முன்வர வேண்டும். கண்டிப்பாக மக்களின் நலன் கருதி அந்த தொழிற்சாலை திறக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிதாக ஐடி கம்பெனிகள் வந்து புதுச்சேரியில இல்லை. இந்த மக்களின் வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தும் இந்த மாதிரி ஐடி நிறுவனங்களை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு ஏன் இன்னும் இதற்கான வழிவகைகளை செய்யலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு, அதாவது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படி வந்து நிதிநிலையில் ஒதுக்குகிறதோ அதே மாதிரி புதுச்சேரியை நீங்கள் ஒதுக்குறீங்க. பார்த்தீங்கன்னா நிதியே வந்து புதுச்சேரிக்கு நீங்கள் கொடுக்கறதே இல்லை. அதாவது மக்களின் தேவைக்கு ஏற்ப நீங்கள் கொடுக்கறது இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் எப்படி கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கிறதோ அதே மாதிரி புதுச்சேரியிலும் கடன் வாங்குற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது மத்திய அரசு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தாக்கு தாக்கிட்டாரு. டிஎம்கேவையும் ஒன்றிய அரசும் எப்பொழுதும் தாக்குவார். ஆனால் இந்த தருணங்களில் வந்து குறிப்பிட்டு புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த ஒன்றிய அரசின் நிலவரங்களை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாகவே சொன்னார்னு வச்சுங்களேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து கூறியிருந்தார். அது மிக மிக முக்கியமான விஷயம்னு வச்சுங்களேன். ஏன்னா காலங்காலமாக தமிழன் வந்து இந்த இளைஞர் அந்த சிங்கள இராணுவத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்படுறதுன்னு சொல்கிறத விட சுட்டு கொல்லப்படும் சம்பவம் நடந்துகிட்டு இருக்கிறது. அதாவது மீனவர்களுக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரு. இதுவும் வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா மீனவர்கள் வந்து தொடர்ந்து ராமேஸ்வரம் போன்ற இடங்களெல்லாம் வந்து எப்படி மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தினால் தாக்கப்படுகிறார், கொல்லப்படுகிறார்கள், இந்த போட்டெல்லாம் கொண்டு போய் சேதப்படுத்துகிறாங்க. இந்த சம்பவங்கள் வந்து புதுச்சேரி மீனவர்களும் கண்டிப்பாக நடக்கிறது. இது ஒன்றிய அரசு கண்டுக்கிறதே இல்லை. ஏன் இதற்கு வந்து அவர்கள் உறுதுணையாக இருக்கிறது இல்லை? பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவத்துக்கே சப்போர்ட் பண்ணுற ஒரு செயலாக தான் அதை பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரே தாக்க தாக்கிட்டாப்புல. கண்டிப்பாக மீனவர்களுக்கு நான் உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் கண்டிப்பாக இருப்பேன். நீங்கள் நான் திரும்ப திரும்ப கூறுறது என்னன்னா, டிஎம்கேவையும் இந்த பாசிச பாஜகவையும் நம்பவே நம்பாதீங்க. ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரையாற்றிய அந்த விஷயங்களைப் போலவே டிஎம்கேவையும் பிஜேபியையும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுமே தாக்கி நிறைய விஷயங்களை கூறியிருக்கிறார். இதில் புதுச்சேரி மக்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து துணை நிற்பேன். என்னை வந்து நீங்கள் முப்பது வருஷமாக வந்து தாங்கி நின்றீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது என்னை தாலாட்டும் விதமாக நீங்கள் தாங்கி நின்றீங்க. தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு என்னை நேசித்தார்களோ அதே போல் நீங்களும் நேசித்தீர்கள். இந்த உலகத்தில் உள்ள, அதாவது மற்ற மாநிலங்கள் தமிழ்நாடை போல கேரளா, ஆந்திரா, கர்நாடகா பார்த்தீங்கன்னா மற்ற உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழர்களுமே எனக்கு ஒன்று தான், எல்லாருமே எனது உறவுகள் தான், உயிர் தான் அப்படின்னு சொல்லி
மெய்சிலிருக்க வைக்கிற மாதிரி சில விஷயங்களெல்லாம் பேசியிருந்தார். அதற்கும் பார்த்திங்கன்னா ரசிகர்களுடைய ஆரவாரம் நடந்தது.
இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மிஸ்ஸிங்னு வச்சுங்களேன். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து இடங்களில் வந்து தேர்தல் பரப்புரை ஆற்றியிருக்கிறாரு. அங்கிருந்த ஆக்ரோஷமும் சில தாக்குதலும், அதாவது இரண்டு அரசையும் வந்து சினிமா பாணியில் கூட சொல்லலாம், அதை கூட எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். விஜய் ஸ்டைலில் அந்த பஞ்சும் சரி, ஒட்டுமொத்த தாக்குதலையும் யார் மேலேயும் ஏற்படுத்தலை. கொஞ்சம் டீசெண்டாகவே பேசிட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுங்களேன்.
இதில் வந்து புதுச்சேரி அரசை வந்து நம்ம ஒரு விஷயத்தில் பாராட்டலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த அளவு கூட்டங்கள் சேர்ந்ததோ அதற்கு இரு மடங்காக புதுச்சேரியில் அந்த விஜய் பரப்புரை தேர்தல் பரப்புரை ஆற்றும் பொழுது அந்த கிரவுண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து கூட்டிட்டாங்க. இப்போ அங்கே மட்டும் அவங்க அந்த தடுப்பு சுவர்கள்லாம், அதாவது டெம்பரரி தடுப்பு சுவர்கள்லாம் அமைக்கலன்னு வச்சுங்களேன், இங்கேயும் என்ன நடந்திருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். இதில் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் விஜய் அவர்கள் வந்து அந்த தேர்தல் பரப்புரை ஆற்றும் போது பண்ணியிருந்தாங்க. அது சிறப்புமிக்க ஒரு விஷயம். ஏன்னா அந்த மேடை விஜய்க்கு மட்டும் அந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது, வெளியில் யாருக்குமே சேர் இல்லை. குறிப்பிட்ட இடைவெளி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தேர்தல் பரப்புரை ஆற்றும் அந்த டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் மதுரையில் கூட பார்த்துருப்பீங்க, ரொம்ப பக்கத்துலேயே இருந்தது. ஆனால் இதில் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் அவர்களுக்கும் பாதுகாப்பு கருதி இதில் புதுச்சேரி அரசு வந்து சிறப்பாகவே ஏற்பாடு செஞ்சிருந்தது அப்படின்றத நல்லாவே தெரிகிறது. காவல்துறையை சேர்ந்தவர்கள்லாம் வந்து கண்டிப்பாக அந்த அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்க. இதற்கு அவர்களுக்கும் வந்து பாராட்டுகள். இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, விஜய் அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது புதுச்சேரி அரசை பார்த்து இந்த டிஎம்கே அரசு நிறைய கற்றுக்கணும்னு சொல்லி. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த புதுச்சேரி அரசை பார்த்து மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு தரணும்னு சொல்லி இந்த டிஎம்கே அரசு கற்றுக்கிட்டா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமாக நடந்து கொள்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து தமிழ் தேசிய குரல் இணைந்திருங்கள். தமிழ் தேசிய குரல் மகேஷின் அன்பு வணக்கம்.